الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு சிறந்த கல்வியாளர்களை நாம் உருவாக்குவோம். இன்றைய காலகட்டம் எந்த சமூகத்திடத்திலே கல்வி இருக்கிறதோ அந்த சமூகம் ஒரு உயர் சமூகமாக பார்க்கப்படுகிறது. கல்விதான் ஒரு மனிதனுடைய அந்தஸ்தையும் அவனுடைய நிலைகளையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கல்வியை பற்றி இன்று அல்ல, 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க கல்வியோடு சேர்ந்த அதன் நன்மைகள் என்ன என்பதை பலவற்றையும் இந்த சமூகத்திற்கு கல்வியினுடைய சிறப்பை பற்றி எடுத்துரைத்துள்ளார்கள். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட கல்வியாளர்களுக்கு ஒரு மனிதனிடத்தை கண்ணியம் செய்யக்கூடிய மூன்று விஷயங்களில் ஒன்று கல்வி, இரண்டாவது பதவி, மூன்றாவது அந்த மனிதனுடைய பொருளாதாரம். ஆனால் இந்த பதவியோ இந்த பொருளாதாரமோ அந்த மனிதனை விட்டு நீங்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு நேரம் பதவியும் இருக்கலாம், பொருளாதாரமும் இருக்கலாம். இன்னொரு நேரம் அந்த பதவி அவரை விட்டு பறிபோகலாம், அந்த செல்வத்தை அவர் இழந்து நிற்கலாம். ஆனால் அவர் கற்ற கல்வி இருக்கிறதே ஒரு காலும் அந்த மனிதரை விட்டு பிரித்தெடுக்க முடியாது. ஆகவேதான் கண்ணியமானவர்களே, நம் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய எத்தனையோ செல்வங்கள் இருக்கிறது.
சேர்த்து வைக்கக்கூடிய செல்வங்கள் நிலையான செல்வங்கள் என்பதாக நமக்கு தெரிந்ததெல்லாம் நம் பிள்ளைக்கு கொடுக்க ஆசைப்படுவோம். அதில் மிக சிறந்த செல்வம் என்னவென்று சொன்னால் இந்த கல்விதான். இந்த கல்விதான். இந்த கல்வி அல்லாத ஒரு மனிதனை கண்ணியப்படுத்தக்கூடிய பதவியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், அது ஒரு காணல் நீராகவே இருக்கிறது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட கல்வியை நாம் எந்த அளவிற்கு நாம் இன்று கவனம் செலுத்துகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், நபியை நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ் கிட்ட இப்படி துவா செய்யுங்க, மேலும் அடியார்களுக்கு இதை சொல்லுங்கள், என்ன, ரப்பி குர் ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி தந்தருள் புரிவாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வாகிய தன்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கும் இதை கற்றுக் கொடுக்கிறான். அப்படி என்றால் அல்லாஹ்வே ஒரு மனிதனை பார்த்து, தன்னுடைய அடியாரை பார்த்து, எனக்கு கல்வி வேண்டும் என்று நீங்கள் துவா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறினார் என்று சொன்னால் அந்த கல்வி எத்தனை பெரும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை கண்ணியமானவர்கள் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறிதொரு இடத்திலே கல்வியாளர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். ஈமான் கொண்டவர்களே, கல்வி உடையவர்களே, அல்லாஹ்வினுடைய இப்படி ஈமான் கொண்டு யார் கல்வி உடையவர்களாக இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய படித்தரங்களை உயர்த்துவதாகவும் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் அந்த கல்வியாளர்களுடைய படித்தரங்களை உயர்த்துவதாகவும் அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, இப்படி கல்வி சம்பந்தமாக, ஆனால் குர்ஆனில் வரக்கூடிய கல்வி என்பது, இல்மி என்பது அல்லாஹ்வை அறிய உதவக்குவதற்கு எதெல்லாம் பயன்படுமோ அதுதான் கல்வியாக குர்ஆனுடைய தீனுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் பார்க்கப்படுகிறது. ஆனால் நாம் வாழக்கூடிய சமகால கட்டத்தில் எப்படி என்று சொன்னால், உலக கல்வியும் தேவை, ஒரு அதிகாரத்துறை கல்வியும் தேவை. நமக்கு குர்ஆன் அல்லாஹ்வை அறியக்கூடிய அதுதான் தலையானது. அந்த கல்வி நமக்கு தலையானது. அதற்கு பிறகு இன்றைய காலகட்டத்தில் நாம் வாழ வேண்டும், நாம் பிற மக்களோடு நாம் உறவாட வேண்டும், கண்ணியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு அடுத்த கட்டமான இந்த கல்வியும் நமக்கு தேவைப்படுகிறது. அகண்ணியமானவர்களே, இப்படியாக கல்வியின் வகைகள் பிரிகிறது. அந்த கல்வி இருப்பதனால் ஒரு மனிதன் எவ்வளவு கண்ணியப்படுத்தி பார்க்கப்படுகிறது என்பதை நாம் இங்கே கவனிக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த கல்வியை இன்னும் இரண்டு வகையாக பிரிக்கின்றார்கள். ஒன்றாவது இஸ்லாமிய சமூகத்துடைய மார்க்க கல்வி, அதாவது நமக்காக அல்லாஹ் நமக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அந்த குர்ஆன் ஹதீஸுகளை ஆய்வு செய்து அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் தம்முடைய சுய வாழ்க்கையினுடைய ஒழுக்க விளிம்புகளை நாம் மேற்கொள்வதும், அல்லாஹ்வுக்கு உகந்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்வது, இது கல்வியின் ஒன்றாவது வகை. இரண்டாவது கல்வி உலகத்துடைய கல்வி. இரண்டாவது கல்வி உலகத்துடைய கல்வி. இந்த இரண்டு கல்வியும் தான் இன்று ஒரு சேர நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கும் இந்த சமூகத்தின் பிள்ளைகளிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் இந்த காலகட்டத்திலே உள்ள இஸ்லாமிய சமூகத்தின் தலைவர்கள் எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கல்வியை தேடுவது உங்களுக்கு ஃபர்ல் என்பதாக கூறினார்கள். ஃபர்ல் என்று சொன்னால் எப்படி நமக்கு தொழுவது ஃபர்லோ, எப்படி நமக்கு ஜகாத்து ஃபர்லோ, ரமலானிலே நோன்பு நோற்பது ஃபர்லோ, அதுபோன்று ஒரு ஃபர்ல் தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கல்வியை கற்றுக் கொடுப்பது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் கண்ணியமானவர்கள், இன்று பார்க்கின்றோம் இப்படிப்பட்ட கல்வியிலே நாம் எவ்வளவு கவனம் செலுத்துகிறோம் பிள்ளைகளின் விஷயத்தில், அல்லது எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு செல்போனிலும் டிவியிலும் எவ்வளவு ஆர்வம் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது உலக கல்விக்காக மாற்று மத அன்பர்கள் உலக கல்விக்காக அதிலே நல்ல மார்க் எடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த குறிப்பிட்ட அந்த கவர்மெண்ட் முக்கியமான எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம் எழுதும்போது அந்த வருடத்துக்கே ஃபோனே கொடுக்காம அவர்கள் முழுமையாக அதிலே தயாரிப்படுத்த வேண்டும் என்பதாக அந்த வீட்டில் உள்ள பெற்றோர்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு செய்து அவர்கள் இந்த உலக கல்வியிலே மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று மொத்த குடும்பமும் முயற்சி செய்து அந்த கல்வியிலே மேலே கொண்டு செல்கிறார்கள். ஆனால் இதை நம் சமூகத்தை பார்க்கிறோம். இந்த சமூகத்தில் எங்கேயாச்சும் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்து நம்ம என்ன பேர் கேள்விப்பட்டிருக்கோமா? ஒரு வேளை இருந்திருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனால் குறைவு. அப்படி இல்லாமல் டிவியிலும் செல்போனிலும் இந்த சமூகத்துடைய பிள்ளைகள் மிகவுமே நாம் அந்த விஷயத்திலே மூழ்கி கொண்டு உலகத்துடைய கல்வியிலும் சரியான கவனம் இல்லாமல் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியமானவர்களே, இதைதான் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், தீன் துன்யாவை அல்லாட்ட கேளுங்க, தீன் துன்யாவை கேளுங்க. என்ன அல்லாஹ் துவாவை கற்றுக் கொடுக்கிறான், இறைவா இம்மை இன்னும் மறுமை நலவான வாழ்வை வாழ்வதற்கான பாக்கியத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாயா அல்லாஹ். இதை கூறிவிட்டு அல்லாஹ் இறுதியாக கூறுகிறான், யா அல்லாஹ் நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்பதாக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். கண்ணியமானவர்களே, இப்படியாக கல்வி விஷயமாக அல்லாஹ் கல்வியின் சம்பந்தமாக தீன் துன்யா ரெண்டையுமே அல்லாஹ் கேட்க சொல்லியிருக்கான். அப்போ என்ன தெரிகிறது? வெறும் மார்க்கம் சார்ந்த விடயங்களை மட்டும் படிப்பது மட்டுமல்லாமல் ஒரு ஆலிமா போகணும், மதசாலா இருக்கணும், ஒரு அஜர்த்தா போகணும் என்பதாக இல்லாமல் உங்களுக்கு உலக கல்வியும் அவசியம் என்பதை அல்லாஹ் இங்கே தன்னிடத்தில் துஆ செய்ய கூறுவதை வைத்து நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. கண்ணியமானவர்களே, இப்படியாக கல்வியின் நிலைகள் பலவிதமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கிறோன்னு கேட்டால், நம்மளுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் சாப்பிடும்போதே செல்ஃபோனை காமிச்சு தான் சாப்பிட வைக்க முடியுது. அவ்வளவு குழந்தைகளுக்கான ஒரு பிடிவாதங்களை இன்றைக்கி இயற்கையாகவே எல்லா பக்கமும் பார்க்க முடியுது. ஆனால் இந்த தன்மை அந்த கல்வியாளர்களாக மாற்றக்கூடிய அந்த ஒரு நபராக மாறுவதற்கு பல தடைகளை இந்த செல்ஃபோனும் டிவியும் பராக்காகி விடுகிறது. அந்த மனிதனே அந்த நபரை, அந்த குழந்தையை முகத்திருப்பி விடுகின்றது. எனவே இந்த விஷயத்தை நாம் கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வியை மட்டும் கற்றுக் கொடுக்காதீர்கள், கல்வியோடு சேர்ந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள், அந்த கல்விதான் சிறந்த கல்வி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படி வெறும் கல்வியாளர்களாக இல்லாமல், இன்னைக்கு கல்வி படிக்கிறாங்க, படிச்சுட்டு பெரும் பெரும் அதிகாரத்தில் இருக்காங்க. ஆனால் அற்ப காசுக்காக லஞ்சம் வாங்கிட்டு என்ன செய்யறது, அநியாயமாக ஏழைகள் மீது என்ன செய்கிறாங்க, எதையாச்சும் ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிறாங்க. அப்போ ஒழுக்கம் இல்லாத கல்வி ஒரு புரோஜனம் இல்லாத ஒரு விஷயமாகும். எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்க, கல்வி மட்டுமல்லாமல் ஒழுக்கத்தையும் சேர்த்து கற்றுக் கொடுங்கள். இன்னும் வீட்டில் என்ன செய்ய என்ன நடக்குதுன்னு கேட்டால், ஒரே ஒரு பிள்ளை தானே இருக்கிறாங்க என்பதாக பலர் வீட்டில் குழந்தைகளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறது. இந்த செல்லம் அந்த குழந்தையினுடைய தீன் துன்யா ரெண்டையுமே பாழாக்கிறது. இறுதியாக இப்படி அதிகமான செல்லம் கொடுக்கப்பட்டு அந்த குழந்தை ஒரு கல்வியாளர்களாக இல்லாமல் போனால் என்ன நடக்கும்? இந்த பெற்றோருக்கு சாபம் உண்டாகிவிடும். எப்படி குர்ஆனிலே ஒரு இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இறைவா, யார் காஃபிர்கள் மறுமையில் காஃபிரில் இன்னைக்கு வழிகட்டு கூட்டம் எவ்வளவோ இருக்காங்க. அதாவது இறை ஒருவன் என்ற விஷயத்தில் வராத எல்லாத்தையும் என்ன செய்யறதில்லையே அல்லாஹ் மறுமை நிராகரிச்சிருவான். இவங்க எப்படி இன்னைக்கு அந்த ஒரு இறைவன்கிற கோட்டுப்பாடு வரலையோ, அல்லாஹ் வணங்குவதற்கு வரலையோ, மறுமையில் அல்லாஹ் நிராகரிப்பான். அப்போ அவங்களுக்கு பெரும் நஷ்டம்தான். அப்போ அந்த நேரத்தில் அந்த மக்கள் மறுமையில் அல்லாட்ட சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ், நாங்கள் இன்னைக்கு இந்த நிலையில், அதாவது இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு நரகத்துக்கு போக போகிறோம், என்னது நரகத்துக்கு போக போகிறோம், இப்படிப்பட்ட எங்களுக்கு வழிகேட்டு எங்களுக்கு வழிநடத்திய தலைவர்கள் இருக்காங்க அல்லவா, அவங்களுக்கு என்ன செய்ய, எங்களுக்கு கொடுக்கறதோட தண்டனையை ரெண்டு மடங்காக்கி கொடு, ரெண்டு மடங்காக்கி கொடு. இன்னொன்று என்ன செய்ய, அல்லாஹ் அவர்களுக்கு உன்னுடைய சாபம் பெரும் சாபம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் கூறுவான். அல்லாஹ்கிட்ட அந்த காஃபிர்கள் மறுமையில் அல்லாட்ட வேண்டுவாங்களாம், அப்படி வேண்டுவாங்களாம். ஏன்னா இன்னைக்கு எங்களுக்கு இவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டுருச்சு அல்லவா. அருமையானவர்களே, இந்த குர்ஆனுடைய தஃசீரிலே சில உலமாக்கள் கொண்டு வருகிறார்கள், எந்த பிள்ளைகளுக்கு ஒழுக்கமும் கல்வியும் கற்றுக் கொடுக்காத பெற்றோர்கள் இருக்கின்றார்களோ இந்த பிள்ளைகள் மறுமையில நஷ்டவாளியாக நிற்கும் பொழுது தன் தாய் தந்தையருக்கு எதிராக அங்கே அல்லாவிடத்திலே வாதாடி கொண்டிருப்பார் என்பதாக இந்த குர்ஆன் ஆயத்துக்கு தஃசீரில் உலமாக்கள் இந்த பிள்ளைகளுக்கு, அதாவது நம்ம ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காத பிள்ளைகளும் வருவார்கள் என்பதாக குறிப்பிடுகின்றார். அருமையானவர்களே, அப்போ பிள்ளைகளுடைய விஷயத்தில் நாம் எவ்வளோ கவனம் செலுத்த வேண்டும் என்பதை சற்று நாம் இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்க, இப்படியாக இந்த கல்வி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கல்வி என்பது சகோதரர்களே தீன் துன்யா ரெண்டும் சேர்ந்தது தான் கல்வி. ஒருவேளை நமக்கு துன்யாவுடைய கல்வி மட்டும்தான் தெரியுது. உதாரணத்துக்கு ஒரு கட்டடக்கலை, ஒரு இன்ஜினியராகவோ ஒரு மெக்கானிக்கலாகவோ ஒரு ஃபீல்டில் இருக்காங்க, ஏதோ ஒரு துறையில் இருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அவர்களுக்கு குர்ஆன் ஹதீஸினுடைய ஆய்வு இல்லை. எது ஃபர்ல், எது முஸ்தஹப், எது சுன்னத், எது நஃபில் என்ற நம்மள்கிட்ட ஒரு ஞானம் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய கல்வி ஒரு குறையான கல்வியாக தான் பார்க்கப்படும். எந்த கல்வி அல்லாஹ்வை அறிவதற்கும், எந்த கல்வி அல்லாஹ்வை அதிகம் அஞ்சுவதற்கும், எந்த கல்வி அல்லாஹ்வுடைய முழு பொருத்தத்தை பெறக்கூடிய ஒரு நல்லடியாராக நம்மளை மாற்றுமோ அன்பானவர்களே, அதுதான் கல்வி. அந்த கல்வி எந்த கல்வி? அதிகமாக குர்ஆனை ஆய்வதும் ஹதீஸுகளை ஆய்வதும். அது ஏதோ மதரசாவுக்கு போனால் மட்டும்தான் நாம் ஓத வேண்டும், படிக்க வேண்டும் அல்ல. நாம் அன்றாடமாக நம் மீது அனைவரும் மீதும் கடமை, நம் அனைவரும் மீதும் கடமை. தெரியுங்களா? எத்தனையோ காஃபிர்கள் அதிகமாக தர்ஜுமா குர்ஆன்களை வாங்கி படித்து படித்து ஆய்வு செய்கிறார்கள், படித்து படித்து ஆய்வு செய்கிறார்கள். ஆனால் இங்கே எப்படி சொல்றது, வாங்க ஓத வாங்க, கற்றுக்குங்க. நம்ம எவ்வளோ அறைகோல் விடுத்துக்கிட்டே இருக்கோம், நம்ம கடமையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் பிள்ளைங்க இங்கே என்ன செய்யலை, சாயங்காலத்துக்கு நமக்கு சொல்லியிருக்கோம் பெரிய பிள்ளைங்களாம் வரத்துக்காக, யாரையும் காணோம். இது நம்ம செய்ய வேண்டிய கடமை, செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இன்னும் அவர்கள் அல்லாஹ் ஏற்கவில்லை. ஆனால் எத்தனையோ மாற்று மத அன்பர்கள் குர்ஆனை வாங்கி படித்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பெரும் பாக்கியம் அவர்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. அப்போ எடுத்து படிப்பது என்பது ஏதோ ஊரில் ஒரு அஜரத் என்பதாக இல்லாமல் என்ன செய்ய சகோதரர்களே, சதா அனைவருமே நாம் என்ன செய்யணும், தர்ஜுமாக்களை எடுத்து படிக்க வேண்டும். சென்ற வாரம் நம்ம பார்த்தோம், ஒரு சூரா முஸம்மில் அல்லாஹ் எவ்வளோ விஷயங்களை பேசுகிறான் என்பதாக. நீங்கள் சூரா யாசின் எடுத்து படித்தால் தெரியும். நம்ம என்ன செய்கிறோம், ஒரு வீட்டுக்கு ஃபாத்தியாவை போய் ஃபாத்தியா ஓதுறதுக்கு வச்சுருக்கோம். அஜர்த் வந்தோடனே ஃபாத்தியா ஓதுவார், ரெடியாக ஊதுபத்தி வைங்க. அந்த ஃபாத்தியாவில் அல்லாஹ் எத்தனை தாவத்துடைய விஷயத்தை பேசுகிறான் தெரியுமா சகோதரர்களே? எத்தனை எச்சரிக்கைகளை கொடுக்கின்றான் தெரியுங்களா? ஒரு உண்மையான இறை காதலர் உணவோடு நானும் அல்லாஹ் மட்டும்தான், அல்லாஹ் எனக்கு சொல்கிறான் என்பதாக நீங்கள் அந்த தர்ஜுமாவை எடுத்து படித்தீங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக யாசின் முடிக்கும் போது கண்ணில் தண்ணி வந்துடும். அவ்வளவு அருமையான விஷயங்கள் அல்லாஹ் பேசியிருப்பான். அவன் கொடுக்கக்கூடிய நிஅமத், இதற்கு முன்பாக தூதுவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தீனை எத்தி வைப்பதற்காக, அவர்கள் ஏற்பட்ட சிரமங்கள் என்ன, அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள், அவர்கள் மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கத்தில் சென்ற பிறகு அது அல்லாஹ்ட்ட என்ன துவா செஞ்சாங்க, இந்த மருத்துவ நிலை என்ன என்பதாக அல்லாஹ் பல விஷயங்களை அடிக்கடிக்கு பேசுவான். எனவே கண்ணியமானவர்களே, கல்வி என்பது நமக்கு தீனுடைய கல்வியும் கல்வியிலே முக்கியமான அங்கமாக விளங்குகிறது, முக்கியமான அங்கமாக விளங்குகிறது. இந்த அளவுக்குனாச்சும் நம்ம மனசில் பதிய வச்சுக்கணும். யாராச்சும் ஒருத்தவங்க வராங்க, இந்த பார்க்க நல்ல ஒரு முசல்மான் மாதிரி இருக்காருப்பா, நல்ல சூரத்தில் நல்லா இருக்கார், வந்து கேட்குறாரு, அல்லான்னா என்னங்க, என்னங்க வேதம்னு என்னங்க, என்னதாங்க இருக்குதுங்க, அந்த அல்ஹம்து சூரா என்னங்க இருக்குங்க, அதில் எத்தனைங்க ஆயத்தர் என்னங்க பேசுகிறாங்க, இவ்வளோ பக்கங்கள் இவ்வளோ பெரிய பேப்பரில் கொடுக்குறாங்களே, பார்க்கவே பயமாக இருக்குதுங்க, என்னதாங்க வச்சுருப்பீங்க என்று கேட்டால் ஒரு பதில் சொல்லும் அளவிற்காவது சகோதரர்களே நமக்கு ஒரு விளக்கம் தெரிந்திருக்க வேண்டும், குறைந்தபட்சம் நம்முடைய தீனுடைய கல்வியிலே. அறியறதுக்கு முயற்சி நான் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, இது ஃபர்ல். இது என்ன சகோதரர்களே, இது ஃபர்லான இடத்துல இருக்கு. அதாவது சுன்னத்துங்க, விட்டுட்டா தப்பு இல்லை அப்படின்லாம் இல்லை, இது கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். நமக்கு தெரிந்தால் தானே நாம் நடைமுறைப்படுத்த முடியும், நம்ம பிறருக்கு சொல்ல முடியும். எனவே அருமையானவர்களே, கல்வியிலே குழந்தைகளுக்கு நாம் இரண்டு விதமான கல்வியும் கொடுக்க வேண்டும். அதிகாரத்துறையில் என்னெல்லாம் இருக்கிறதோ அதனுடைய படிப்பையும் கொடுத்து நம் பிள்ளைகளை மேற்கொண்டு சென்றால்தான் எதிர்வரக்கூடிய காலங்கள் என்ன செய்யும் சகோதரர்களே, நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் நாம் பொதுவாக பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை ஆய்வு செய்யக்கூடிய, மேலும் இந்த குர்ஆனை ஓதக்கூடிய, இவர்களை பற்றி அல்லாஹ் மிகவும் கண்ணியப்படுத்தி குர்ஆனிலே பேசுகிறான். அல்லாஹ் குர்ஆனுடைய இந்த கல்வியின் முக்கியத்துவத்தை அல்லாஹ் பேசுகிறான் திருமறையிலே. குர் ரப்பி ஜித்னி இல்மா, நபியை நீங்கள் அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, யாரெல்லாம் என்ன செய், உன் சம்பந்தமாக உன் விஷயத்துடைய கல்வியை எனக்கு அதிகப்படுத்தி கொடுப்பாய் என்று நபியை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், இப்படி இந்த கல்வியை கற்கக்கூடியவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான். எப்படி? குல் ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன். யா நபியே, அதாவது அல்லாஹ்வுடைய இந்த விஷயங்களை அறிந்தோரும் அறியாதவரும் சமமாகி விடுவார்கள் என்று கேட்கிறான். அதாவது குர்ஆனை படிக்கிறாங்க, ஹதீஸை படிக்கிறாங்க, என்ன சொல்றல, வாழ்க்கையில் கொண்டு வந்து அமல் செய்கிறாங்க. படிச்சுட்டு போகிறது மட்டுமல்ல, இவர்களும் இந்த அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாகி விடுவார்களா? அப்போ பாருங்க, எங்களுக்கு இந்த அறிதல் இல்லை, எங்களுக்கு மற்ற எல்லா புக்குடைய அறிதலும் இருக்குது அப்படின்னு சொன்னால் கல்வி எங்களிடத்தில் பரிபூர்ணப்படவில்லை. எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கூறுகிறான், இப்படி அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாகி விடுவார்களா? மேலும் அல்லாஹ் அப்படி தீனுடைய கல்வியின் மீது கவனம் செலுத்துபவருடைய மேலும் விஷயத்தை அல்லாஹ் பேசுகிறான். உங்களில் விசுவாசிகளும் கல்வி கொடுக்கப்பட்டோரும் அல்லாஹ்விடத்தில் என்ன பதவியில் அவர்களுக்கு உயர்த்தி மேலும் என்ன செய்கிறான் அல்லாஹ், நீங்கள் செய்வதற்கு நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். மேலும் மார்க்க கல்வியை தேடுவது சொர்க்கத்தின் பாதை இலகுவாகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க. யார் மார்க்க கல்வியை தேடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் பாதை இலகுவாக்கிறான். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் நடக்கின்றார்களோ அவருக்கு அதன் மூலம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாதையை அல்லாஹ் இலகுவாக்குகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியமானவர்களே, அப்போ தீனுடைய கல்விக்கு சொல்லப்பட்ட சிறப்பு வேறு எதுலையுமே கிடையாது. நம்ம கல்வி என்று பார்த்தால் உலக கல்வி தான். ஆனால் தீனுடைய கல்வி என்று வரும்போது ஒரு மனிதனுடைய சொர்க்கத்தினுடைய பாதை இலகுவாக்கிறது, ஒரு மனிதனுடைய சொர்க்கத்தின் பாதை இலகுவாக்கிறது. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு நன்மையை நாடுறானோ அவங்களுக்கு அந்த மார்க்க கல்வியுடைய அந்த விளக்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது, எவருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை மார்க்கத்தின் விளக்கம் பெற்றவராக ஆக்கிவிடுகிறான். இதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதாக முஆவியர் இல்ல அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இப்படியாக தீனுடைய கல்வி சம்பந்தமாக நமக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கு. நிறைய குர்ஆன் ஆயத்துகள், ஹதீஸுகள், அதனுடைய சிறப்பை பற்றி பேசுவதற்கு ஏராளமாக இருக்கிறது. ஆக அருமையானவர்களே, நாம் தீன் கல்வியின் மீதும் கவனம் செலுத்த வேண்டும், உலகத்துடைய கல்வியின் மீதும் கவனம் செலுத்த வேண்டும். இப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்குவதற்கு பெற்றோர்கள் மீது முழு கடமை இருக்கிறது, பெற்றோர்கள் மீது முழு கடமை இருக்கிறது. எனவே இந்த ரெண்டு விஷயத்திலும் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு உம்மத்தாக நாம் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யலாங்களா? பாருங்க, தீனுடைய கல்வியில் நீங்கள் எவ்வளோ கவனம் செலுத்துமோ செலுத்துங்க சகோதரர்களே, இது ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்குன்னு கேட்டால், இந்த அளவுக்கு இன்றைக்கி உலமாக்கள் கவலைப்படுறாங்க.
பிள்ளைங்க காலேஜில் போய் அத்தனை பிள்ளைங்க படிக்குதுங்க. ஒரு 100 பிள்ளைங்க படிக்குதுன்னா எத்தனை பேர்த்துக்கு குர்ஆன் ஓத தெரியும் அப்படின்னு கேட்டால் அதில் என்ன ஒரு 20 பேர் 30 பேர் தான் தெரியுது. மீதம் உள்ள பிள்ளைகளுக்கு தெரியறதில்லை. அல்லாஹ் சொல்கிறான், அந்த குர்ஆனை ஆய்வு செய்து அதை உள்வாங்கி அமல் செய்யக்கூடிய சாலிகாக மாறுகள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வுடைய அப்தாக மாறுகள் என்று கூறுகிறான். சகோதரர்களே, எங்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களையே படிக்க தெரியாது என்று சொன்னால், சும்மா படிப்பதற்கே எங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால், நாம் எப்படி அந்த அந்தஸ்தை அடைவது? நாம் எப்போ எந்த கல்வியை நாம் கற்று எது ஒரு நமக்கு நிரந்தரமான ஒரு நல்வாழ்க்கையை தருமோ அந்த கல்வியை நாம் விட்டுவிடுகிறோம் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் மக்தபுக்கு வந்துருங்க, என்ன செய்யுங்க, அந்தந்த ஊரில் இருக்க உலமாக்களோட குறைஞ்சபட்சம் அவர் அந்த அஜர்த்து போகிறதுக்கு முன்னாடி அங்கே இருந்து என்ன செஞ்சணும், குர்ஆனை கற்றுக்கணும். அவ்வளோதான். அவர் வந்தாருன்னா அவர் பீரியடில் எவ்வளோ பேர் குர்ஆன் எடுத்தாங்கிறத மட்டும்தான் ஒரு விஷயத்தில் ஒரு பெருமையாக பேசப்படுமே தவிர மற்ற எல்லாம் அழிந்து போகும். ஒரு ஊருக்கு போகிறப்ப அங்கே எத்தனை பிள்ளைங்க குர்ஆன் எடுத்தாங்க, தஜ்வீது படி எவ்வளோ பிள்ளைங்க ஓதுனாங்க, எவ்வளோ சூறாக்கள் அதிகமாக அவங்க மனனம் செஞ்சாங்க, இதுதான் சகோதரே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா கவனம் செலுத்துனாங்களா பாருங்க. நம்ம மெரோட்டமாக குர்ஆனை எடுப்பதற்கே நம்ம இவ்வளோ சொல்ல வேண்டியது இருக்குன்னு சொன்னால், அப்போ அதில் ஆய்வு செய்து அந்த ஆய்வை அமலாக கொண்டு வந்து அதில் பாருங்கள் பல விளக்கங்கள் இருக்குது. நபிசாஸ்லம் ஒரு நசாராக்களோட பேசிய பேச்சுக்கள், யூதர்களுடைய பேசிய பேச்சுக்கள், அவர்கள்ட்ட இருந்த கல்வியோடு வந்து பெருமானா சலாசம் அவங்கள்ட்ட மோதுனாங்க. நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, எங்களுடைய சம்பவம்லாம் கேட்டு திருடி நீங்கள் ஒரு கதையை உருவாக்கி எங்களுக்கு எதிராக கொண்டு வந்து ஒரு மார்க்கத்தை நிறுத்தீர்கள் என்பதாக யூதர்களும் கிறிஸ்துவர்களும் கூறினார்கள். யூதரும் கிறிஸ்துவ கூறினாங்க. ஆனால் அங்கு விஷயம் என்னவென்று சொன்னால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படிக்க தெரிந்தவர்கள் அல்ல. யாருக்கிட்டையுமே உட்காந்து எனக்கு ரெண்டு கற்றுக் கொடுங்க என்பதாக ரெண்டு எழுத்து கூட படிக்க தெரியாது. அதனால தான் உம்மி நபி என்பதாக நாம் கூறுவோம். எங்கேயும் படிக்க தெரியாது. அப்போ அந்த இட்டுக்கட்டை அவரால் வைக்க முடியவில்லை. ஆனால் பல விளக்கங்களை அல்லாஹ் கூறுகிறான். அவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக பேசுகிறான். அவர்கள் எதையெல்லாம் அங்கே அவர்கள் விஷயத்தில் கதை கட்டிவிட்டார்களோ, அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்களோ, எது கதை எது உண்மை என்பதை அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் கொடுத்து குர்ஆனில் இன்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அருமையானவர்களே, இந்த கல்வியை கற்கும் பொழுது பல சமூகங்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? முதல் நமக்கு நாம் வழிகாட்டியாக இருக்கலாம், நேர்வழி பெற்றவர்களாக. அடுத்து பல சமூகங்களுக்கு நம்மளை நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இந்த குர்ஆன் இருக்கிறது. ஆக அருமையானவர்களே, இது பல விதத்திலும் அர்ப்பணமானது. எனவே உலக கல்வியில் எப்படி தேர்ச்சி பெறுகின்றோமோ அதுபோன்று தீனில கல்வியிலையும் நாம் தேர்ச்சி பெறக்கூடிய நல்லடியார்களாக வல்லல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் ஓதும் சுன்னத்துல்.